அந்த கம்மாக்கர திருமலபுரம் கம்மாக்கர ஓரத்தில. ஏ ப்ரோ சேது சேது ப்ரோ, நீ தான் உண்மையை சொல்லுவ. அவங்க ரெண்டு அந்நிய உண்ணியமா இருந்தாங்களா? ஏய் ஆ இங்க வாடா, வரைக்கும் ரொட்டி மண்டை. அந்த பையன் நேத்து பையன் சொல்றேன், மூத்திரத்தை குடி. நீ அந்த பிள்ளைய கட்டி பிடிச்சியா இல்லையாடா? எனக்கு
அவரை சுண்டு வரல கூட என் மேல படல.
அப்புறம் காலத்துக்கே போட்டாங்களா?
ஏய் வரல படல அப்படின்னு கவனிக்கப்படுவாங்க.
தம்பி அடுத்து நான் பாடும்போது கட்டி பிடிக்கும் போது டக்குன்னு கத்திருங்க, அவனை அரைஞ்சு பல்ல கழட்டிடுவேன். பாட்டை இதில் விட்டேன்
வாயில.
இவன் திருந்தே மாட்டான்டா. சாதிசனம் முக்குலத்தோர் சாதிசனம் எல்லாம் என்ன ஏசுது என்ன சமக்காலே அடிச்சது போல் பேசுது.
ஏசுது,
என்ன டக்குன்னு காக்கா எருத்தரிச்ச மாதிரி நிக்க கட்டி பிடிக்கல போறோம். அவன் கட்டி பிடிச்சாதே நான் மாட்டிருப்பேன். இல்ல கட்டி பிடிக்கல. நான் கொண்ட நேரம் போய் தெரிச்சு போவோம் கண்டாளி உள்ள ஒழுக்கமா இரு. பாலமுறை மச்சான் கட்டி பிடிச்சானா?
இல்ல இல்ல,
ஏ நீங்களும் இதே கம்பெனி தானேயா? அவர் இருந்தா அந்த பிள்ளைய அப்படியே அவன் செய்யட்ட நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலன்னு என் மச்சான் எறிட்டார். பாட்டு மறந்து போச்சாடா, மறுபடியும் வருவான்.
அம்மாக்கார ஓரத்தில கண்ணாத்தா.
சாதி சனம் கண்டு ஏசுது.
எனக்கு தெரியும் நீ பொத்து, நீ அங்கே பண்ணினா அந்த கோலை உடிச்சே விடுவேன். எனக்கு பாட மனசு வரலையாடா, இங்கே தான்டா கண்ணு போகுது. அண்ணே நீ இங்கே வாடா, நீ இப்படி நில்றா.
தம்பி என்னை சந்தேகப்படாதப்பா. அந்த கருப்பை மேல சத்தியமா கூட சொல்றேன், அந்த பிள்ளை நான் கட்டி பிடிக்கவே மாட்டேன். அப்படி சந்தேகப்படாத, நான் உன் மேல அவ்வளோ அன்பு வச்சிருக்கேன்ப்பா.
ஐயோ 10 நான் சந்தேகப்பட்டேனே. ஏண்டா எதிர்த்த வீட்டில் நின்று பக்கத்து வீட்டு கேப்பில் எழுதிட்டியாடா? வாங்கி வச்ச தாலி முன்னோவா வாங்குது, அந்த தேவரையா காலடியில தினையங்குது.
வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது, அது தேவரையா காலடியில் தினமேங்குது.
கண்மணிய பொழுது சாஞ்சு நேரமாகுது, நான் காத்திருந்து காத்திருந்து என் கண்ணோடோகுது. அந்த கம்மாக்கர திருமலபுரம் கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா. ஏ அந்த 300 ரூபாய் எடுத்து கூட, நீ வீட்டுக்கு போடா, வீட்டுக்கு போடா. நான் எவ்வளவு நேரம் தான் செக்யூரிட்டி வேலை பார்க்கறது? நான் ஒண்ணுமே செய்யல, சூத்து ஊத்தி முண்டை.
ஐயோ, அவர் என்னை ஒண்ணுமே பண்ணலைங்க.
உள்ள போய் இப்படிதான் காதல் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாரு.
அதுக்கு இங்கே போகாதே, சீமக்கருளுக்கு போறீங்களா? எல்லா வேலையும் முடிச்சு விட்டேன். நான் எதுக்கு வந்தேனே தெரியலையே.
சார் ஒண்ணுமே பண்ணலைங்க.
பாட்டு ஒரு வாரம் ஆகும்டா முடிய. நாளைக்கு இளையராஜா வந்து மேடைக்கு வந்துருவேன், அது வரைக்கும் பாடிக்கிட்டே இருக்கும்.
வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வாங்குது,
அது தேவரையா காலடியில் தினமேங்குது.
கண்மணிய பொழுது சாஞ்சு நேரமாகுது. நான் காத்திருந்து காத்திருந்து என் கண்ணு.
எனக்கு பாட்டு ஒப்பல போங்கடா. இவன் மேலே எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு. இப்போ எதடா முத்தம் கொடுத்த அப்படின்னு எதடா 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 கப்ளிங் அங்கே போச்சுடா. உன் காதல சொல்லு.
என்னுடைய காதல் சொல்லவா?
ஐயோடா வெட்டி புரிய மயிறு மேலே. நீ சொல்லு ஓனா மாட்டேன்.
நிறுத்துறாம பூசணிக்காய்.
வருத்துறாங்கடா எல்லாருமே.